பல மாதமாக ஹேர் கட் பண்ணாதனால என் பசங்க 2 பேர்த்துக்கும் பயங்கரமாக ஹேர் வந்து வளர்ந்துருச்சு. ஹேர் கட் பண்ணி எப்படியுமே ஒரு 7 to 8 month இருக்கும். அதனால் வந்துட்டு சரி ஸ்கூலுக்கு போகிறோம் கொஞ்சம் நீட்டாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சலூனுக்கு கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தால் தான் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு டைம் போகும்போது வந்துட்டு க்ளோஸில் இருந்துச்சு. அதனால் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என் கைவண்ணத்தை நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. ஸோ கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தா என் பையன் வந்து இந்த மாதிரி இருந்தால் எனக்கு வந்து சிரிப்பு வந்துருச்சு. பட் ஆனால் நான் அவனை பார்த்து சிரிக்கும் போதெல்லாம் அவன் என்னை கேட்டுட்டு இருந்தான், எனக்கு வந்து ஹேர் ஒழுங்காக கட் பண்ணலையா, நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இல்லைடா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்திட்டு இருந்தேன். ஸோ மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்தது ஒன்று வந்தது ஒன்றா இருந்துச்சு. எனக்கு அந்த மிளகாயோட காரத்தன்மை எவ்வளோன்னு தெரியாமல் நான் பிசாட்டுக்கு அள்ளி போட்டுட்டேன். பட்டு சாப்பிடும்போது தான் தெரிஞ்சு அதனோட எஃபெக்ட் என்னன்னு சொல்லிட்டு செம்ம காரமாயிடுச்சு. இனிமேல் இதை ட்ரையே பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. என் பெரிய பையன் சுத்தமாக வந்துட்டு சாப்பிடவே இல்லை. நான்வெஜ்னால் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவான். அவனே வந்துட்டு கம்மியாக தான் சாப்பிட்டான். அதுதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே முன்னாடி பின்னாடின்னு பயங்கரமாக எரிச்சல் தாங்க முடியல, அந்தளவுக்கு காரமாயிடுச்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்துட்டு கொஞ்சம் லெமன் வந்து புழிஞ்சு விட்டு கொஞ்சம் அப்படியே மேட்ச் பண்ணிட்டேன். மறாத நாள் வந்து பையனுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ அவனை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க வந்து லஞ்சு ஃப்ரீ ஃபுட்டு வந்து கொடுப்பாங்க ஸ்கூலில். நம்ம ஊரில் சத்துணவு கொடுக்குற மாதிரி இங்கேயும் வந்துட்டு இருக்கும். ஃபுட்டும் ஃப்ரீ தான். ஸ்கூலுக்கு வந்து நம்ம எந்த ஒரு பேமெண்ட்டுமே பே பண்ண தேவையில்ல. ஸோ ஃபுட்டுக்கு வந்து ரினிவல் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலான்னு வந்திருந்தோம். அப்போ அவங்க வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஆப்பு நாங்கள் சொல்கிறோம், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்துட்டு நீங்கள் இது ரினிவல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே மேக்ஸிமம் வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து ஆப்பு தான் வச்சுருக்காங்க.
Like it's gonna look like this, like once you attach him. And then after that, you're just gonna go and apply for school meals.
All right.
And then after this, <clears throat> you just start applying.
ஸ்கூலில் வந்து டீட்டெயிலாம் கேட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு ஷாப்பிங் கிளம்பிட்டோம். பையன் ஸ்கூல் விட்டு வந்ததும் 3:30னா வந்துடுவான். நாங்கள் இருக்கிறது மலை அப்படிங்கிறனால லொக்கேஷன் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இலை எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகும். ஏன்னா அடுத்து வந்து வின்டர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்னும் ஒரு 1 மந்த்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஸ்னோவாக தான் இருக்கும். எல்லா மரங்களுமே பார்த்திங்கன்னா இலையே இல்லாமல் மொட்டையாக தான் இருக்கும். ஸோ இந்த டைம் வந்துட்டு எல்லா மரமே கலர் மாற ஆரம்பிக்கும். அதனால் வந்து சும்மா அந்த மலை மேலே வந்துட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே இன்னும் ஒரு 10 டேஸ் போச்சு அப்படின்னா எல்லா மரங்களுமே இன்னும் நல்லா டார்க் எல்லோவாக மாறிடும். கலர் சேஞ்ச் ஆன ஒரு 4-5 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா என் மரத்தில் இருக்க இலைகள் எல்லாமே வந்து கொட்டிடும். அதுக்கப்புறம் வந்து ஸ்னோ விழுக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 7 மந்த்துக்கு வந்து வெறும் ஸ்னோ மட்டும்தான் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே வெள்ளையாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.